அன்பு களஞ்சியமே என் ஆன்மாவின் ஆனந்தமே, இன்பத்தின் ஊரணியே என் இயேசுவின் இருதயமே. அன்பு களஞ்சியமே. வருந்திடும் மனிதரை வாருமென்றழைத்து அருந்திடும் அமுதென ஆறுதல் அளித்து, வருந்திடும் மனிதரை வாருமென்றழைத்து அருந்திடும் அமுதென ஆறுதல் அளித்து, இருதயம் மகிழ்ந்திட என் முகம் காட்டும் அன்பு களஞ்சியமே என் ஆன்மாவின் ஆனந்தமே. இன்பத்தின் ஊரணியே என் இயேசுவின் இருதயமே. அன்பு களஞ்சியமே.
இரவிலும் பகலிலும் விழிப்பதும் நீயே, உறவிலும் பகையிலும் நிலைப்பதும் நீயே. இரவிலும் பகலிலும் விழிப்பதும் நீயே, உறவிலும் பகையிலும் நிலைப்பதும் நீயே. இரக்கமும் இன்பமும் தருவதும் நீயே, அன்பு களஞ்சியமே, என் ஆன்மாவின் ஆனந்தமே, இன்பத்தின் ஊரணியே, என் இயேசுவின் இருதயமே, அன்பு களஞ்சியமே. தன்னுயிர் கொடுத்து மண்ணுயிர் காத்திட தன் திருமேனியை தயவுடன் உணவாய். தன்னுயிர் கொடுத்து மண்ணுயிர் காத்திட தன் திருமேனியை தயவுடன் உணவாய். அன்புடன் மனிதருக்களித்ததும் நீயே, அன்பு களஞ்சியமே, என் ஆன்மாவின் ஆனந்தமே, இன்பத்தின் ஊரணியே, என் இயேசுவின் இருதயமே, அன்பு களஞ்சியமே.
பொதுக்காலத்தின் ஒன்பதாம் வாரம், ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. முதல் வாசகம். இறைவாக்கினர் பேதுருவின் இரண்டாம் திருமுகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. நம் கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினால் விளைந்த ஏற்புடைமையின் அடிப்படையில் எங்களைப் போன்ற மதிப்புயர்ந்த நம்பிக்கையை பெற்றுள்ளோருக்கு இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனுமான சீமோன் பேதுரு எழுதுவது. கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக. தம்முடைய மாட்சியாலும் ஆற்றலாலும் கடவுள் நம்மை அழைத்துள்ளார். அவரை அறிந்து கொள்வதன் மூலம் இறைப்பற்றுடன் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார். தீய நாட்டத்தால் சீரழிந்துள்ள உலக விட்டு விலகியோடி இறைத்தன்மையில் பங்கு பெறுங்கள். இதற்கென்றே கடவுள் நமக்கு உயர் மதிப்பிற்குரிய மேலான வாக்குறுதிகளை அளித்துள்ளார். ஆகையால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையோடு நற்பண்பும், நற்பண்போடு அறிவும், அறிவோடு தன்னடக்கமும், தன்னடக்கத்தோடு மன உறுதியும், மன உறுதியோடு இறைப்பற்றும், இறைப்பற்றோடு சகோதர நேயமும், சகோதர நேயத்தோடு அன்பும் கொண்டு விளங்குமாறு முழு ஆர்வத்தோடு முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். அன்பு மகனை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே எறிந்து விட்டார்கள். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னிரண்டு, வசனங்கள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு உவமைகள் வாயிலாக பேசத் தொடங்கினார். ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பிறகு தோட்டு தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பருவகாலம் வந்ததும் அத்தோட்ட தொழிலாளர்களிடம் இருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நையப்புடைத்து வெறுங்கையராய் அனுப்பினார்கள். மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்ப அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்தார்கள். அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள். அவர் வேறு பலரையும் அனுப்பினார். அவர்களுள் சிலரை நையப்புடைத்தார்கள், சிலரை கொன்றார்கள். இன்னும் எஞ்சியிருந்தவர் ஒருவரே. அவர் அவருடைய அன்பு மகன். தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார். அப்பொழுது அத்தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவரை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்திற்கு வெளியே எறிந்து விட்டார்கள்.
திராட்சை தோட்ட உரிமையாளர் என்ன செய்வார்? அவர் வந்து அத்தொழிலாளர்களை ஒழித்துவிட்டு திராட்சை தோட்டத்தை வேறு ஆட்களிடம் ஒப்படைத்தார். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலக்கல்லாயிற்று. ஆண்டவரால் நிகழ்ந்துள்ள இது நம் கண்களுக்கு வியப்பாயிற்று என்னும் மறைநூல் வாக்கை நீங்கள் வாசித்தது இல்லையா என்று அவர் கேட்டார். தங்களை குறித்தே அவர் இந்த உவமையை சொன்னார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவரை பிடிக்க வழி தேடினார்கள். ஆனால் மக்கள் கூட்டத்திற்கு அஞ்சினார்கள். ஆகவே அவரை விட்டு அகன்றார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் புனித பேதுரு கடவுளை அறிந்து கொள்வதன் முக்கியத்துவம் பற்றியும் அதனால் விளையும் பலன்கள் பற்றியும் பேசுகிறார். கடவுளையும் நமது ஆண்டவராகிய இயேசுவையும் நீங்கள் அறிவதன் வாயிலாக உங்களுக்கு அருளும் நலமும் பெருகுக என்றும், அவரை, அதாவது கடவுளை அறிந்து கொள்வதன் மூலம் இறைப்பற்றுடன் வாழ்வை நடத்துவதற்கு தேவையான எல்லாவற்றையும் அவர்தம் இறை வல்லமையால் நமக்கு அருளியுள்ளார் என்றும் தூய பேதுரு எழுதுகின்றார். விவிலியத்தின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது நாம் நான்கு வகையான அறிதல்களை, ஃபோர் கைண்ட்ஸ் ஆஃப் நோயிங், பார்க்க முடிகிறது. முதலாவது உடல் சார்ந்த அறிதல், பிசிக்கல் நோயிங். தொடக்க நூல் நான்கு ஒன்றில் The man knew his wife என்று வாசிக்கிறோம். தமிழில் ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான் என்று மொழிபெயர்க்கப்பட்டாலும் மூல மொழியில் பயன்படுத்தப்பட்டுள்ள வார்த்தையானது நோ என்கின்ற வார்த்தையாகும். அதேபோல தொடக்க நூல் நான்கு பதினேழில் கேயின் நியூ his wife என்றும், ஒன்று சாமுவேல் ஒன்று பத்தொன்பதில் Elkanah knew his wife Hannah என்றும் வாசிக்கிறோம். இந்த பகுதிகளில் அறிதல் என்பது உடல் சார்ந்த பாலுறவை சுட்டிக்காட்டுகின்றது. இரண்டாவது வகையான அறிதலானது சிந்தனை சார்ந்தது, இன்டலெக்சுவல் நோயிங். வழக்கமாக நமது பேச்சு வழக்கில் அறிதல் என்கின்ற வார்த்தையை இந்த அர்த்தத்தில் நான் நாம் பயன்படுத்துகின்றோம். அறிவுபூர்வமாக தகவல் சார்ந்த வகையில் ஒருவரை தெரிந்து கொள்வது அல்லது ஒன்றை புரிந்து கொள்வது. எண்ணிக்கை பதினாறு இருபத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு ஆறு, நீதி தலைவர்கள் பதிமூன்று இருபத்தி ஒன்று போன்ற பகுதிகளில் குறிப்பிடப்படும் அறிதல் இந்த வகையை சார்ந்தது.
மூன்றாவது வகை அறிதலானது உணர்வு சார்ந்தது, இமோஷனல் நோயிங். இங்கு அறிதல் என்கின்ற வார்த்தையானது அன்பு செய்தல் என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. எசாயா ஒன்று மூன்றில் காளை தன் உடைமையாளனை அறிந்திருக்கிறது, ஆனால் இஸ்ரவேலோ என்னை அறிந்து கொள்ளவில்லை என்று எசாயா இறைவாக்கினர் வழியாக இறைவன் வெளிப்படுத்திய வார்த்தைகளை வாசிக்கிறோம். இந்த வசனத்தை காளை தன் உடைமையாளனை அன்பு செய்கிறது, ஆனால் இஸ்ரவேலோ என்னை அன்பு செய்யவில்லை என்று இறைவன் முறைப்படுவதாக நாம் புரிந்து கொள்ள முடியும். நான்காவது வகை இறுதி புரிதலானது இன்னும் கொஞ்சம் ஆழமானது. இந்த வகையான அறிதலானது ஆவிக்குரியது, ஸ்பிரிச்சுவல் நோயிங். தூய ஆவியின் வரங்களில் ஒன்றான அறிவுரை அறிவுத்திறன் இந்த வகையை சார்ந்தது. இத்தகைய அறிதல் பற்றியே இறைமகன் இயேசு அடிக்கடி பேசினார். முக்கியமாக யோவான் நற்செய்தியில் இதை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன் என்றும் யோவான் பத்து பதினான்கு. நான் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன யோவான் பத்து பதினைந்து என்றும், நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையும் அறிந்திருப்பீர்கள், இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள் என்றும் யோவான் பதினான்கு பதினேழு இறைமகன் இயேசு கூறுகிறார். பழைய ஏற்பாட்டில் கூட இறைவன் எரேமியாவிடம், தாய் வயிற்றில் நீ உருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருந்தேன் என்று சொல்வதும் இந்த வகையை சார்ந்தது. எரேமியா ஒன்று ஐந்து. இப்படிப்பட்ட இந்த நான்காவது நிலையில் அறிதல் என்பது ஒருவர் இன்னொருவருக்கு முழுமையாக பிரசன்னமாக இருக்கக்கூடிய நிலைமை, being present to one another completely and fully என்று சொல்லலாம். எனவே இறைமகன் இயேசுவின் தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தை அறிந்திருக்கிறேன் என்ற வார்த்தைகளை தந்தை எனக்கு முழுமையாக பிரசன்னமாக இருக்கின்றார், நானும் அவருக்கு முழுமையாக பிரசன்னமாக இருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள முடியும். இன்றைய முதல் வாசகத்தில் சுட்டிக்காட்டப்படும் அறிதலானது மேற்கண்ட புரிதல்களில் மூன்றாவது மற்றும் நான்காவது வகைகளை சார்ந்தவைகளாக இருக்கின்றது. அதாவது இறைவன் நம்மை அன்பு செய்வதை உணர்வதன் மூலமும் இறைவனை நாம் அன்பு செய்வதன் மூலமும் அவர் திருமுன்னில் இருக்கிறோம் என்கிற உணர்வோடு வாழ்வை நடத்துவதன் மூலமும் இறைவன் தருகின்ற எல்லா அருளையும் நலத்தையும் வல்லமையையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே புனித பேதுரு நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. வேறு வகையில் சொல்லப்போனால், இறைவனை அறிய முயற்சி செய்கின்ற பொழுது, இறைவனது உடனிருப்பை உணர முயற்சி செய்கிற பொழுது வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வரங்களும் நலன்களும் நலன்களும் நமக்கு தரப்படுகின்றன.
ஜெபம். இறைவா, உம்மை பற்றிய எம் அறிதலானது வெறுமனே சிந்தனை அளவிலேயே இருந்து விடாமல் இருக்க வரம் தாரும். ஆமென்.
தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தள்ளாத தேவன் நீரையா. தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தள்ளாத தேவன் நீரையா. என் உயிருள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை போற்றுவேன். தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தள்ளாத தேவன் நீரையா. ஆகாரின் கண்ணீரை மாற்றின தேவன் என் கண்ணீரை ஓர் நாள் மாற்றிடுவீரே. ஆகாரின் கண்ணீரை மாற்றின தேவன் என் கண்ணீரை ஓர் நாள் மாற்றிடுவீரே. நீர் காட்டும் பாதையில் நடந்திடுவேனே, நீர் சொன்ன வார்த்தைகளை செய்திடுவேனே. தள்ளப்பட்ட கல்லு நானையா, என்னை தள்ளாத தேவன் நீரையா. காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் என் கஷ்டத்தை ஓர் நாள் ஒடுக்கிடுவீரே.
காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் என் கஷ்டத்தை ஓர் நாள் ஒடுக்கிடுவீரே. நீ செய்த அதிசயங்கள் நினைத்திடுவேனே, உள்ளமதில் மகிழ்ந்து நான் பாடிடுவேனே. தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தலை கல்லாய் மாற்றி நீரையா. தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தலை கல்லாய் மாற்றி நீரையா. என் உயிருள்ள நாளெல்லாம் உம்மை பாடுவேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை போற்றுவேன். தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தலை கல்லாய் மாற்றி நீரையா. தள்ளப்பட்ட கல்லு நான் ஐயா, என்னை தலை கல்லாய் மாற்றி நீரையா.